குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நம்ம வந்து சூரிய பொங்கல் வைக்க போகிறோம். நேற்று ஆருத்ரா தரிசனம் அதை இது பண்ண முடியல. ஆனால் டிவியில் நிறைய எனக்கு பார்க்கலையேன்ற கவலை இருந்தது. உத்தமர் கோவில் இது எல்லா டிவிலையுமே பக்தி சேனல்லையுமே பிரிட்டனில் இருந்து எல்லாமே நடராஜர் அபிஷேகத்தை போட்டாங்க. நான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சிதம்பரம் உத்தமர் கோவில் இது, அப்புறம் திருவண்ணாமலை, நிறைய கோவில், எல்லா ஈஸ்வரர் கோயிலினோட அபிஷேகத்தையும் போட்டாங்க. நான் பார்த்தேன். எங்கள் நடராஜரை நான் பார்க்க முடியல. ஆனால் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டேன். திருவீதி உலா வந்திருக்கிறாரு. அப்போ மழை பிடிச்சிக்கிச்சு. சேலத்தில் மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போவும் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் என்னால் பார்க்க முடியல. எங்கள் நடராஜரை நான் நாளைக்கு காலையில், இப்போ காலையில் போய் பார்த்துருவேன். நான் போய் பார்த்துட்டேன். தூரத்துலேருந்து பார்த்தேன். உள்ளே இருந்துச்சு, பயங்கர கூட்டமாக இருந்தது. என்னால் உள்ளே நுழைய முடியல. ஆனால் அந்த அபிஷேகம் நடந்த இடம் எல்லாம் பிரசாதம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தேன். அது அபிஷேகம் பண்ண அந்த பஞ்சாமிர்தம் கொஞ்சம் கொடுத்தது இருந்தது, அதை நான் சாப்பிட்டு வந்தேன். ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல் பொங்கல். இன்று சூரிய பொங்கல், நாளை மாட்டுப் பொங்கல். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தேங்க படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. எல்லார் வீட்லேயும் ஏதோ ஒரு கதை. இப்போ வந்து பூலோக வைகுண்டம் ராப்பத்து விழா நடந்து கொண்டிருக்கிறது ஸ்ரீரங்கத்தில். அதனால் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. என்னால் நேரில் போக முடியல. ஆனால் டிவிலேயே காட்டுறாங்க அங்கே ராப்பத்து நிகழ்ச்சியெல்லாம். எம்பெருமான் சேவை சாதிக்கிறது, பரமபதல் வாசல் வழியாக பரந்தாமன் தரிசனம் அவ்வளோ ஒரு நல்லா இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். சிந்தையில் தீட்டும் சித்திர பாடல் உமாதேவியர் திருவிளையாடற் புராணம். இன்னைக்கு வந்து அண்ணாமலையார் திருஞான சம்பந்தர் அருந்தியது. கண்ணு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் நான் இது பண்ணுறேன். குனித்த புருவம் போட்டிருக்காங்க. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ்ச்சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பான் வெந்நீரும் இனித்த முடி எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் பனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே.
கண்ணு அவ்வளோவா தெரியல. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் பொங்கல் நான் காலையில் வைக்க போகிறேன். ஒன்று சக்கரை பொங்கல், இன்னொன்று வந்து இந்த பூசணிக்காய், பரங்கிக்காய், சிவப்பு பூசணியும் அந்த பச்சை அவரைக்கொட்டையும் போட்டு குழம்பு, பால் பொங்கல் ஒன்று வைக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். இன்னும் என்னான்னு ஒன்றும் தெரியல. ஆனால் சக்கரை பொங்கல் கட்டாயம் வைப்பேன். சைவ சமய விளக்கம், சமயம், சைவ சமயம், வழிபடும் கடவுள், பொங்கலோ பொங்கல். எல்லா இடத்துலையுமே வந்து ஜல்லிக்கட்டு நடைபெறத்துக்கு மதுரை பாலமேடு, அவனியாபுரம், இன்னொன்று வந்து பாலமேடு, அவனியாபுரம் இன்னொன்று போட்டிருந்தாங்க. அதெல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. வில்வாஷ்டகம் வந்து திரித்தலம் திரிகோணாகாரம் திரிநேத்திரம் திரியாயுஷம் திரிஜன்ம பாபசம்காரம் ஏகவில்வம் சிவார்ப்பணம். ஒரு வில்வத்தை சிவபெருமானுக்கு சமர்ப்பித்தால் நம்மளுடைய 3 ஜென்ம பாவம் தீரும். திரித்தலம் 3 தளம் கொண்ட அந்த திரித்தலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் திரியாயுஷம் திரிஜன்ம பாபசம்காரம் ஏகவில்வம், அந்த 3 இதழ் கொண்ட அந்த வில்வத்தை சமர்ப்பித்தால் நமது 3 வில்வ 3 ஜென்ம பாவம் தீரும். இருக்குது, நிறைய இருக்குது வில்வாஷ்டகம். அதை நம்ம படிக்கிறதுக்கு இப்போ இது இல்லை. வில்வத்தினோட சிறப்பை வந்து மருத்துவ குணத்துலேருந்து அவ்வளோ போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நம்ம படிக்கலாம். மன அமைதி பூங்காவுக்கு ஒரு நல்வாழ்க்கை பாதை, சுவாமி சிவானந்தா. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஆனால் உங்களுக்கு மன அமைதி வேண்டுமா? நல்ல ஆரோக்கியம், பொருளாதார பாதுகாப்பும் மன அமைதிக்கு மிகவும் இன்றியமையாதது என்பது எல்லோரும் அறிந்ததே. ஆனால் இவை இரண்டும் இருப்பினும் பலரும் தொடர்ந்து மனது அமைதியின்றி இருக்கின்றார்கள்.
நான் திரும்பவும் கூறுகின்றேன், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். எவரையும் எதையும் குறை கூறாதீர்கள். குறை கூறுதல் என்பது திட்டுவதற்கு நிகர். எது நடந்தாலும் அது கடவுளின் செயல் என்று நினைத்து கொள்ளுங்கள். கடவுளின் அனுகிரகமின்றி எதுவுமே நிகழ்வது இல்லை. ஏதாவது நிகழ்ந்தது என்றால் அது உங்கள் பார்வையில் நல்லதாகவோ அல்லது கெட்டதாகவோ இருக்கலாம். நீங்கள் உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். மன அமைதிக்கு முக்கியத்துவம். கடவுளின் அனுமதி இருக்கிறது என்றுதான் பொருள். விருப்பமா உலகை இயங்குகிறது. பிறர் நம்மை திட்டும் பொழுது, பகைமையை எடுத்துரைக்கும் பொழுது, பொதுமக்கள் கருத்துக்கு எவ்வளவு மதிப்பு? நம் விதிகள் நமக்கு. சூழ்நிலைக்கேற்ப நாம் வாழ வேண்டும். தியானம் என்னும் அற்புத மருந்து. பொறுப்புகளை என்ன செய்வது? பயனுள்ள வேலை. மன அமைதி பெற வழிகளும் நிறைய. எது இனிய வழி அதுவே நம் வழியாக இருக்கட்டும். தோல்வி என்பது தோல்வி அல்ல. இடுக்கண்களை சந்திப்பது இன்பமே. நினைவிருக்கட்டும், நிகழ்ச்சிகள் முன்பே நிச்சயிக்கப்பட்டவை. எல்லாம் இறைவனோட செயல்தான், நம்மளோட இதை கிடையாது. வேண்டாததை நிறுத்துங்கள். வினை விதைத்தால் தினையாகுமா? மன அமைதியை பெருக்க முடியும். ஆன்மீக ஒப்பிடலும் லௌகீக ஒப்பிடலும். யாருடன் நட்பு? ரொம்ப இதாக பண்ணியிருப்பார். வேண்டாம் விவாதம். எதிர்பார்ப்பு ஏமாற்றமானால் கவலைப்படுவதன் பலன் என்ன? உதவிக்கு யாரை அழைப்பது? பிரார்த்தனை முக்கியம். சிரித்தலும் அழுதலும் இன்றி நாம் சண்டை புரியலாமா? ஆன்மீகத்தில் பழுக்கலாம். இந்த உலகம் மெய்ப்பொருளா? அதாவது மன அமைதி பூங்காவுக்கு ஒரு நல்வாழ்க்கை பாதி. சுவாமி சிவானந்தா அவ்வளோ நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கிடைச்சா வாங்கி படிங்க. ரொம்ப கம்மி விலை தான் இது. இது 5 10 ரூபா தான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இனிய தமிழர் திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
14 பிரதமை திதி. தைப்பொங்கல். தை பிறந்தால் வழி பிறக்கும். நம்ம வந்து இன்றைக்கி தை பிறந்ததுனாக்கா என்ன செய்வோம்? எல்லாமே நம்ம வாங்குவோம். அரிசி பருப்பு எல்லாம் சாமி முன்னாடி வச்சுட்டு இப்போ சக்கரை பொங்கலும் சேர்த்து கூட வைப்போம். எல்லாம் வச்சு படையல் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடலாம். உத்தராயண புண்ணிய காலம். வனசங்கரி பூஜை காலை 7:30 to 8:30 அல்லது 10:30 to 11:30 வரை. பொங்கல் வைக்க நல்ல நேரம். சபரிமலை மகரஜோதி தரிசனம். அரசினர் விடுமுறை. வார்த்தை எப்போதும் வாயிலிருந்து வரக்கூடாது, உள்ளத்திலிருந்து பிறக்க வேண்டும். சந்திராஷ்டமம் கேட்டை மூலம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். சூரிய உதயம் வந்து 6:34. திதி பிரதமை திதி. இன்னைக்கு அவ்வளோ விசேஷங்கள். நாளைக்கு என்ன? மாட்டுப்பொங்கல். மாட்டிற்கு வந்து இன்று வந்து சூரியனுக்கு வந்தனம் செய்யும் நாள். நாளை வந்து மாட்டிற்கு வந்தனம் செய்யும். தாயை விட சிறந்தது கோமாதா. அந்த கோமாதாவிற்கு நாம் வந்தனம் செய்யும் நாள். திருவள்ளுவர் தினம் நாளைக்கு. இராணுவ தினம். அரசினர் விடுமுறை நாளை. இன்றைய இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒரு ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கடகத்தில் செவ்வாய், இது தனுசில் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 7:30 to 8:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் 10:30 to 11, மாலை 7:30 to 8:30. திதி வந்து பரிகாரம் பால். ராகு காலம் 3 to 4:30, குளிகன் 12 to 1:30, யமகண்டம் 9 to 10:30. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம். சபரிமலை சுவாமியை சரணமையப்பா. மகரஜோதி தரிசனம் அது வந்து டிவிலெல்லாம் காட்டுவாங்க. நாங்களும் பார்ப்போம், நீங்களும் பாருங்கள். மேஷம் லாபம், ரிஷபம் அன்பு, மிதுனம் நிம்மதி, கடகம் பக்தி, சிம்மம் ஆதாயம், கன்னி தனம், துலாம் வேகம், விருச்சிகம் சுகம், தனுசு ஆதரவு, மகரம் தாமதம், கும்பம் தெளிவு, மீனம் நன்மை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ராப்பத்து நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம வந்து அடுத்த வீடியோவிலையும் நம்ம பார்க்கலாம்.
முளைக்கீரை பசியை தூண்டும், நரம்பை பலமாக்கும். அதிக உடல் எடையை கூட இரத்த அழுத்தம் வருவதற்கு முக்கிய காரணம். எனவே உடல் எடையை குறைத்தல் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டிற்குள் வரும். எந்த டாக்டர்கிட்ட இப்போ போனாலும் முட்டு வலியோ எதுனாலும் சரி, முதல்ல டாக்டர் சொல்வது உங்களோட வெயிட்டை குறைங்க. வெயிட்டை குறைச்சாதான் அந்த ப்ரெஷரு, உடல் அழுத்தம், மன அழுத்தம் எல்லாமே குறையும். அதனால் வெயிட்டை குறைங்க, வெயிட்டை குறைங்கன்னே தான் டாக்டர் சொல்கிறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சி. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த நல்ல தகவல் தரேன். ஃப்ரெண்ட்ஸ், சேலத்தில் மழை, இங்கெல்லாம் ரொம்ப குளிராக இருக்குது. அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது இங்கே. அது எங்கள் வீடு ஓட்டு வீடுங்கும்போது ரொம்ப இதாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு சின்ன வருமானம் வந்ததுன்னா நமக்கு ஒரு இதாக இருக்கும்னு வந்து இவ்வளோ நாளும் ஆகிப்போச்சு. ஓகே, பொங்கலோ பொங்கல், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழர் திருநாளாம் பொங்கல், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இன்று சூரிய பொங்கல், நாளை மாட்டுப் பொங்கல்.